annamalaiயை வைத்து amithsha போடும் மெகா பிளான், டெல்லியில் நடத்தப்பட்ட முக்கிய ஆலோசனை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai மிகப்பெரிய அளவில் ஆக்டிவாக செயல்பட்டவர். இதுவரை எந்த ஒரு பாஜக தலைவரும் இந்த அளவுக்கு அதிரடியாக செயல்பட்டதில்லை. திராவிட கட்சிகளுக்கு ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சி கொடுத்ததில்லை. அப்படிப்பட்ட annamalaiயை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப் போகிறார்கள் என்றதும் ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதோடு annamalaiயை பொறுத்தவரை 2031 தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஆட்சியை கொண்டு வருவேன் என்று amithsha இடத்தில் தான் தலைவர் பதவி ஏற்றபோது சபதம் செய்திருந்தார். அதனால் அதற்குள்ளாகவே அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவது கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நேரத்தில் amithshaவின் இந்த அரசியல் கணக்கு குறித்து டெல்லி வட்டாரங்களிலிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இல்லாத பாஜக தலைமையில் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் modi amithshaவின் திட்டமாக இருக்கிறது. என்றாலும் தற்போதைய நிலவரப்படி பாஜக அவர்கள் எதிர்பார்த்தபடி பெரிய அளவில் வளர்ச்சி பெறவில்லை. குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை என்பதனால் தற்போதைய நிலவரப்படி பாஜகவுக்கு வலுவான கூட்டணி தேவைப்படுகிறது என்பதனால்தான் அதிமுகவுடன் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறார்களாம். அதோடு தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகளின் அதே சாதி அரசியலை தற்போது amithshaவும் கையில் எடுத்திருக்கிறார். குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சார்ந்த அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவின் annamalaiயும் கவுண்டர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள். இரண்டு பேருமே கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள். அதே சமயம் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை நாடார்கள், தேவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். அதன் காரணமாகவே நாடார் சமூகத்தைச் சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோருக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தேவர் சமூகத்தை சார்ந்த யாரும் தமிழக பாஜகவில் பெரிய பொறுப்புகளில் இல்லை. அதன் காரணமாகவே திருநெல்வேலியைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரனை தலைவராக்க வேண்டும் என்று amithsha திட்டமிட்டிருக்கிறார். ஏற்கனவே நெல்லையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் நயினார் நாகேந்திரன். கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட கிட்டத்தட்ட 40% ஓட்டுகளை அவர் பெற்றார். இதன் காரணமாக அவருக்கு தலைவர் பதவி கொடுக்கலாம் என்று amithsha முடிவெடுத்திருக்கிறாராம். இதனால் தென் மாவட்டங்களில் பாஜக அதிகமான தொகுதியில் வெற்றி பெற முடியும் என்று அவர் ஒரு திட்டமிட்டுள்ளார். அதையடுத்து ராமநாதபுரம், மதுரை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் டிடிவி தினகரன், OPS, Sasikala இருப்பதினால் அவர்கள் மூலம் முக்குலத்தோர் வாக்குகளை கைப்பற்றி விடலாம் என்றும் பாஜக திட்டமிட்டுள்ளதாம். இப்படி திராவிட கட்சிகள் பாணியில் தற்போது amithshaவும் தமிழ்நாட்டில் ஒரு முழு சாதி அரசியலை கையில் எடுத்துவிட்டார். இந்த அடிப்படையில் தான் தேவர் சமூகத்தை சார்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு தலைவர் பதவி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதே சமயம் annamalaiயை கைவிடுவதாக இல்லை. பாஜகவின் முக்கியமான தலைவர் annamalai என்பதனால் அவருக்கு amithsha சில அதிரடி அசைன்மெண்ட்களை கொடுத்துள்ளார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு புதிதாக ஒரு தலைவர் நியமிக்கப்பட்டாலும் annamalai என்பவர் டெல்லி பாஜகவின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கப் போகிறார்.
amithsha கொடுக்கும் அசைன்மெண்ட்களை ஏற்று அதற்கேற்ற ஒரு தமிழ்நாட்டில் வழக்கம் போல் தனது பாணியில் ஒரு அதிரடி அரசியலை செய்து கொண்டே இருப்பாராம். அதன் காரணமாகவே தமிழக பாஜகவின் பிரச்சார பீரங்கியாக annamalaiயை களமிறக்கப் போகிறாராம் amithsha. இதனால் ஏற்கனவே திமுகவை வெளுத்து வாங்கி வரும் annamalaiயின் அரசியல் இன்னும் அதிரடியாகவே இருக்கப் போகிறது என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தற்போதைய தமிழக பாஜக தலைவர் annamalai புதிய பாஜக தலைவருக்கான தேர்தல் நடந்து முடிந்ததும் ஒரு 5 நாட்கள் இமயமலைக்கு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளாராம். அவர் செல்லும் இந்த ஆன்மீக பயணத்தில் இமயமலையில் உள்ள முக்கிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவதோடு 5 நாட்கள் தீவிரமான தியானத்திலும் ஈடுபட போகிறார் annamalai. ஏற்கனவே தமிழ்நாட்டில் என் மண் என் மக்கள் என்கிற பெயரில் பாத யாத்திரை நடத்திய annamalai தற்போது இமயமலைக்கு ஆன்மீக யாத்திரை செல்கிறார். அங்கு சென்று முழு தியானத்தில் ஈடுபட்டு உடம்புக்கும் மனதுக்கும் புதிய உற்சாகத்தை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் அரசியல் களத்துக்குள் வந்து தனது அடுத்த பயணத்தை தொடங்கவும் annamalai திட்டமிட்டிருக்கிறார். அதோடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மீண்டும் தனது என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை தொடங்குவார் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, அதிமுகவை உடைக்க திட்டம் போடும் திமுக, முக்கிய புள்ளிகளுக்கு தூதுவிட்டதால் பரபரப்பு. தற்போது திமுகவில் இருக்கும் அமைச்சர்களான ரகுபதி, சேகர் பாபு, செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலரும் ஒரு காலத்தில் அதிமுகவில் இருந்தவர்கள்தான். ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அங்கிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்து விட்டார்கள். அந்த வகையில் அங்கிருந்த போது கருணாநிதியையும் மு.க.ஸ்டாலினையும் மிக கடுமையாக விமர்சனம் செய்தவர்கள் இவர்கள். இப்போது மு.க.ஸ்டாலினின் அடிவருடிகள் போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான jayakumarஐயும் திமுகவிற்கு இழுக்கும் முயற்சியில் நடைபெற்று வருகிறது. இதற்கென்ன காரணம் என்றால், எடப்பாடி பழனிசாமிக்கும் annamalaiக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதை அடுத்து அதிமுக சார்பில் எப்போது பிரஸ் மீட் நடத்தினாலும் jayakumar தான் கலந்து கொள்வார். அவர் annamalaiக்கும் பாஜகவுக்கும் எதிரான கருத்துக்களை அள்ளி விடுவார். குறிப்பாக பாஜகவுடன் இப்போது அல்ல, இனி எப்போதுமே நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று இவர் ஒவ்வொரு பிரஸ் மீட்டிலும் சொல்வார். ஆனால் இப்போது பார்த்தால் டெல்லி சென்று எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான டீல் போட்டு வந்துவிட்டார். ஆனால் அப்படி டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி இது குறித்து jayakumar இடத்தில் எந்த ஒரு தகவலும் சொல்லவில்லையாம். தன்னை அழைத்து தனது முடிவை மாற்றிக்கொண்டது குறித்து அவர் விளக்கம் அளிப்பார் என்று எதிர்பார்த்த அவருக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சி உள்ளதாம். இப்படி அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததால் கடும் அதிருப்தியில் இருந்து வரும் jayakumarஐ திமுகவினர் தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சமீபத்தில் திமுகவை சேர்ந்த சில புள்ளிகள் அவரை சந்தித்து, நீங்கள் மட்டுமின்றி எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் மேலும் முக்கிய புள்ளிகளையும் அழைத்து கொண்டு திமுகவுக்கு வந்துவிடுங்கள், கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்று கூறியுள்ளார்கள். என்றாலும் இதற்கு jayakumar எந்த ஒரு பதிலும் கொடுக்கவில்லையாம். இருப்பினும் எடப்பாடி மீது கடுமையான அதிருப்தியில் இருந்து வரும் jayakumarுக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்தால் கண்டிப்பாக தேர்தல் நெருங்குவதற்குள் திமுகவுக்கு வந்து விடுவார் என்பதனால் அவரை விடாமல் துரத்தி கொண்டு வருகிறார்களாம். அதன் காரணமாகவே இதுவரை jayakumar உள்ளிட்ட அதிமுக புள்ளிகளிடத்தில் பட்டும் படாமல் பேசி வந்த திமுக புள்ளிகள் இப்போது நேரடியாகவே திமுகவுக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது mk.stalin உத்தரவின் பேரில் திமுகவினர் தங்களது கட்சிக்கு ஆள் பிடிக்கும் வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட 3 வழக்குகள். இஸ்லாமியர்களின் வக்புக் வாரியம் இந்து கோவில்கள் மட்டுமின்றி ஏழை எளிய மக்களின் சொத்துக்களை அபகரித்து வருவதாக குறித்த ஆதாரங்களும் வெளியானதால் தற்போது மத்திய அரசு வக்புக் வாரிய மசோதாவில் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களை தங்களது முக்கிய ஓட்டு வங்கியாக பார்க்கும் கட்சிகளோ இந்த விஷயத்தில் அவர்களுக்கு ஆதரவாக கொந்தளித்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin எப்பொழுதுமே இஸ்லாமியர்களின் முழு ஆதரவாளர் என்பதால் இந்த வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக திமுக சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதாக அறிவித்துள்ளார். அதேபோல் காங்கிரஸ் கட்சியும் இந்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் நேற்று வழக்கு தொடுத்துள்ளது. அதுபோல் அசாதுதீன் ஓவைசியின் கட்சியும் இந்த மசோதாவுக்கு எதிராக supreem court இல் வழக்கு தொடுத்துள்ளது. இந்த சட்ட திருத்தம் அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும் முஸ்லிம்களின் அடிப்படை உரிமைகளை பறிப்பதாக இருப்பதாகவும் அவர் அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் நீதிமன்றத்தை பொறுத்தவரை அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளில் தலையிட மாட்டார்கள். கருத்து வேண்டுமானால் சொல்ல முடியுமே தவிர அரசாங்கம் கொண்டு வரும் புதிய சட்டத்திட்டங்களுக்கு நீதிமன்றம் தடை விதிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு loksabhaவில் பாஜகவுக்கு வெற்றி கிடைத்த நிலையில் அதையடுத்து ராஜ்யசபாவிலும் நடந்த விவாதத்திற்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு வெற்றி பெற்றது. இதனால் தற்போது இந்த வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதா ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த மசோதா வெகு விரைவிலேயே நடைமுறைக்கு வரவுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை மட்டுமே நம்பியிருக்கும் திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தை நாடியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக பாஜகவின் தலைவர் பதவியிலிருந்து annamalai நீக்கப்பட்டாலும் அதற்கு இணையாக இன்னொரு முக்கிய பதவியை கொடுக்க டெல்லி மேலிடம் திட்டமிட்டிருப்பது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பல புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்திருக்கும் mk.stalin தற்போது எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான jayakumarையும் திமுகவுக்கு இழுப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவது மற்றும் வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக திமுக, காங்கிரஸ் என்ற இரண்டு கட்சிகளுமே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.